விடை பெறுகிறேன், டி20யில் இதுவே கடைசி. விராட் கோலியை தொடர்ந்து ரோஹித் ஓய்வு அறிவிப்பு. சர்வதேச டி20 போட்டிகளில் இருந்து viratkohli ஓய்வு அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் அடுத்த சில மணி நேரங்களில் இந்திய அணியின் கேப்டன் rohitsharmaவும் சர்வதேச டி20 போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருக்கிறார். 2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்றது. அதன் முடிவில் 2 இந்திய ஜாம்பவான்கள் ஓய்வை அறிவித்துள்ளனர். 2007 டி20 உலகக்கோப்பைக்கு பின் இரண்டாவது முறையாக டி20 உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றது. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் 76 ரன்கள் குவித்து ஆட்ட நாயகன் விருதை பெற்ற viratkohli இதுவே தனது கடைசி டி20 உலகக்கோப்பை என்றும் இதுவே தனது கடைசி டி20 உலகக்கோப்பை என்றும் கூறினார். இளம் வீரர்களுக்கு வழிவிடுவதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் rohitsharma என்ன முடிவெடுப்பார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். போட்டி முடிந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டது இந்திய அணி. அதன் பின்னர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் rohitsharma தனது ஓய்வு முடிவை அறிவித்தார். சர்வதேச டி20 போட்டிகளிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக கூறினார். மேலும் டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் தான் தொடர்ந்து விளையாடுவேன் எனவும் அறிவித்தார். டி20 cricket டில் அதிக ரன் குவித்த வீரர்கள் பட்டியலில் முதல் 2 இடங்களில் இருக்கும் rohitsharma மற்றும் viratkohli அடுத்தடுத்து ஓய்வு பெற்றுள்ளனர். உலகக்கோப்பையை வென்று தங்கள் சர்வதேச டி20 cricket வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். இதையடுத்து இந்திய அணியின் உலகக்கோப்பை வெற்றியால் மகிழ்ச்சியில் இருந்த ரசிகர்கள் 2 ஜாம்பவான்களின் ஓய்வு முடிவால் சோகத்தில் உள்ளனர்.